ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட ஏதோ ஒரு காரியத்தில் நீங்கள் பயந்து போயிருக்கிறீங்க. பயத்தோடு கூட காணப்படுகிற உங்களை பார்த்து தான் கர்த்தர் தீர்க்கமாய் சொல்கிற ஒரு வார்த்தை, நீ பயந்த காரியத்தில் கர்த்தர் அற்புதங்களை செய்ய போகிறார் என்று ஆண்டவர் உங்களுக்கு தான் வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் எந்த இடத்துல பயந்து போயிருக்கிறீங்க? படிக்கிற நாட்களில் ஸ்கூலில் சில வாத்தியார், அதாவது சில டீச்சர்ஸை பார்த்தாலே, அவங்க கிளாஸ்க்குள்ளே நுழைஞ்சாலே என்ன வரும் தெரியுமா? பயமாக இருக்கும். இப்படி உங்களுக்கு வாழ்க்கையில் அனுபவம் இருந்திருக்கிறதா? கொஞ்சம் அனுபவம் இருந்தால் எங்களோடு கூட அதை பகிர்ந்து கொள்ளுங்கள். சிலரை பார்த்தாலே பயம், அவங்க ஸ்கூலுக்கு வராமல் இருந்தாலே ரொம்ப சந்தோஷம். ஏன்? அவங்கள பார்த்து நம்ம பயந்து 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 அந்த வருஷம் முழுவதும் என்ன செய்திருப்போம், படித்திருப்போம். இதே போல தான் வேலை பார்க்கிற இடத்துல சில அதிகாரிகளை பார்த்தாலே பயம், அவங்க உள்ளே வந்துட்டாலே பயம், அவங்க இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டாலே பயம். இப்படி வேலை பார்க்கிற இடத்துல பயம். குடும்பத்தில் சில குடும்பத்தில் சில உறவினர்களை குறித்த பயம். அது மாத்திரமல்ல, நீங்கள் குடியிருப்பின் எல்லைகளில் சில மனிதர்களை குறித்த பயம். இப்படி ஏதோ ஒரு ரீதியில் பயந்து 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 தான் வாழ்க்கையை என்ன செய்து கொண்டிருக்கிறோம், ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு எந்த காரியத்தில் நீங்கள் பயந்து போயிருக்கிறீர்கள்? அது அது எந்த காரியமாக இருக்கலாம், கடனின் சுமையாக இருக்கலாம், வியாதியின் காரியமாக இருக்கலாம், சில மனிதர்களின் காரியமாக இருக்கலாம், சில அதிகார சம்பந்தப்பட்ட காரியமாக இருக்கலாம். எந்த காரியத்தில் பயந்து போயிருக்கிறீர்களோ, நீங்கள் பயந்த காரியத்தில் தான் நான் அற்புதங்களை செய்ய போகிறவர், நான் அற்புதம் செய்ய போகிறேன் என்பதாக கர்த்தர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், இப்பொழுதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறதாவது, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை நான் பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்று என்ன செய்யப்பட்டிருக்கிறது? அங்கே யாக்கோப்பை குறித்து ஆண்டவர் சொல்லி கொண்டிருக்கிறார். யாக்கோப்பே, நான் தாம்பா உன்னை சிருஷ்டித்தேன், நான் தாம்பா உன்னை இஸ்ரவேலா உன்னை என்ன செய்தேன், உருவாக்கினேன். உருவாக்கினவருமாயிருக்கிற கர்த்தர் சொல்கிறது, நான் தான் உன்னை என்ன செய்தேன், எல்லாவற்றிலும் இருந்து நான் உன்னை மீட்டு கொண்டேன், உனக்கு ஒரு புதிய நாமம் இஸ்ரவேல் என்று சொல்லி உன்னை நான் பெயர் சொல்லி அழைத்தேன். பெயர் சொல்லி அழைத்தது மாத்திரமல்ல, நீ என்னுடையவன் என்று சொல்லி உன்னை நான் என்ன செய்தேன், உரிமை பாராட்டி அழைத்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நீங்கள் பாருங்க, இந்த உலகத்தில் நம்ம மேலே அக்கறை உள்ளதற்கு யாருமே இருக்க மாட்டாங்க. பணம் இருந்தால் ஒரு பேச்சு பேசுவாங்க, பணம் இல்லைன்னா ஒரு பேச்சு பேசுவாங்க, அதிகாரம் இருந்தால் ஒரு பேச்சு பேசுவாங்க, அதிகாரம் இல்லைன்னா ஒரு பேச்சு பேசுவார்கள். இப்படிப்பட்ட உலகத்தில் அதிகாரத்தை பார்த்தோ பணத்தை பார்த்தோ பதவியை பார்த்தோ நம்ம கூட ஆண்டவர் தேடி வரலை. எதுவுமே இல்லாத நேரத்தில் கூட நீ என்னுடைய மகன், நீ என்னுடைய மகள் என்று சொல்லி நீ என்னுடைய பிள்ளைன்னு உரிமை பாராட்டுகிற ஒரு நல்ல தகப்பன் இருக்கிறார். அந்த நல்ல தகப்பன் தான் அதே ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் பயப்படாதே, நான் உன் கூடவே இருக்கிறேன், நான் உன்னுடனே இருக்கிறேன் என்பதாக ஆண்டவர் சொல்லி. எல்லா சூழ்நிலையிலும் இந்த உலகம் நம்ம கூட யாருமே வர முடியாது. இந்த உலகத்தில் கணவனாராக இருக்கலாம், இந்த உலகத்தில் மனைவியாக இருக்கலாம், பெற்றோராக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும்தான் நம்ம கூட வருவார்கள். எல்லா நேரத்திலும் நம்ம கூடவே இருந்து நம்ம சூழ்நிலையெல்லாம் அறிஞ்சு நமக்கு உதவி செய்கிறவர். பயப்படாதே என்று சொல்லி நம்மளை தைரியப்படுத்தி, நான் உன் கூட இருக்கிறேன் என்று சொல்லி தைரியப்படுத்தி நம்மளை திடப்படுத்தி நடத்துகிற தேவன் தான் இன்னைக்கு பயந்த காரியத்தில் நான் அற்புதம் செய்ய போகிறேன், இன்றைக்கு அற்புதம் செய்ய போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எனவே அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்ட நம்முடைய பிள்ளைகள் என்னென்ன காரியத்துக்கு பயந்த காரியத்தில் இருந்திருக்கிறார்களோ இன்றைக்கு அந்த காரியத்தில் ஒரு அற்புதம் செய்ய போகிறதற்காய் நன்றி. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறதற்காய் நன்றி. இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all.